அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் முட்டிகளுக்கு பயிற்சி அளிப்பது எப்படி. இது முட்டிகளை எப்படி வளைத்தால் இந்த முட்டி வலி இல்லாமல் இருக்கலாம் என்பதற்கான ஒரு பயிற்சி. நிறைய பேருக்கு வெறுமனா உட்கார்ந்து எழுந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. தனியாக செய்யணுன்னா ஒரு கஷ்டமாக இருக்குது. அதை ஒரு எந்திரத்தில் நம்ம உட்கார்ந்து செய்யும்போது அது ஈஸியாக இருக்குது. அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை தூண்டக்கூடிய ஒரு விதத்தில் இருக்குது. அப்படியானா இந்த முட்டிக்கு எப்படி பயிற்சி கொடுக்கலாம்? இந்த எந்திரத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த முட்டிக்கு எப்படியெல்லாம் பயிற்சி கொடுக்க முடியும், முட்டியை எப்படி எந்த அளவுக்கு வளைக்க வேண்டும், சைக்கிளிங் ஓட்டுறது, அதாவது சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு பெரும்பாலும் முட்டி வலி வராது. அதனால தான் சைக்கிள் மிதிங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு வெயிட்டு அதிகமாக ஏறாது. அது வெயிட்டை குறைக்கிறதுக்கும் சைக்கிளிங் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம இந்த எக்ஸசைஸ் மூலமாக இந்த சைக்கிளிங், அதாவது இந்த முட்டிக்கான பயிற்சி செய்யும்போது உங்களுடைய கால்கள் வலுவடைகிறது, தசைகள் நன்றாக வலுவடைகிறது. இந்த முட்டிகள் வளைந்து கொடுக்கும் தன்மை அந்த முட்டியில் நல்லா, அதாவது இப்படி இந்த முட்டியை இப்படி வளைச்சி வளைச்சி நிமிர்த்தும் பொழுது அதற்கான பயிற்சி அந்த சவ்வு, தசை, நரம்புகள், எலும்புகள் எல்லாத்துக்கும் வேலையை கொடுக்குறோம். அப்போது அந்த முட்டி, கை கால் முட்டிகள் நன்றாக இயங்குவதற்கு ஏதுவாக இருக்கிறது. இந்த பயிற்சி பாருங்கள், இது கால்களுக்கு மட்டுமும் செய்யலாம், கைகளோடவும் சேர்த்து செய்யலாம். கைகளோடவும் இப்படி ஒரு கால் முன்னும் பின்னுமா இப்படி இழுக்கும்போது காலுக்கும் பயிற்சி நடக்கிறது, கைக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு தெம்பு தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஓடி ஓடி, அதாவது வேர்க்க வேண்டும் என்ற நிலை இல்லாமல் ஒரே இடத்துல இருந்து உட்கார்ந்து நீங்கள் இந்த காலுக்கான பயிற்சியை கொடுக்கும் பொழுது, இந்த முட்டிகளை வளைத்து வளைத்து நிமிர்த்தும் பொழுது நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதாவது இந்த காலுக்கு ஒரு தெம்பு கிடைக்கிறது. இந்த மசில்ஸ் எல்லாம், தசையெல்லாம் நல்ல கிரிப்பாக நல்ல இலகுவாகும். அதாவது ஒரு சிலருக்கு ரொம்ப ரஃப்பாக டைட்டாக இருக்கும் மசில்ஸ். அந்த மசில்ஸை தளர்வாக்கி நல்ல இயங்குவதற்கு ஏற்றாற்போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை செய்யுங்க, இது உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த பயிற்சியை பார்க்கலாம் வாங்க.
என்ன மக்களை பார்த்தீங்களா? அந்த பயிற்சி பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்கள். உட்கார்ந்த இடத்துலேருந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இது போல் நீங்கள் தினமும் ஒரு காலையில் ஒரு 5 நிமிஷம், நைட்டில் ஒரு, அதாவது ஈவினிங்கில் ஒரு 5 நிமிஷம் பண்ணாவே போதும். இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயிற்சி எவ்வளவு நன்மை தரக்கூடியது என்பதை நீங்கள் அதை செய்யும் பொழுது, அதை உணரும் பொழுது தான் உங்களுக்கு அது நன்றாக தெரியும். அதை செய்யும் பொழுது உங்களுக்கு அதோட நன்மைகள் உங்களை வந்து சேரும். இது போல் நல்ல பயிற்சிகளை செய்து நீங்கள் நலமாய் வாழ வாழ்த்துகிறேன். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.